கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, மனுஷன் தப்பு பண்ணிட்டான் ஜஸ்டின். அப்படி நின்றுக்கிட்டே இருக்கேன் பேசுறாரு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோவில் நீங்கள் ஜஸ்டின் இந்தியாவினுடைய மிகப்பெரிய உருட்டை பார்த்துருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நின்றுட்டு இருந்தாராம், ஆண்டவர் நின்றுக்கிட்டே வச்சு பேசினாராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாரு. அதே போல் ஆதியாகமம் புஸ்தகத்தில் இருக்கக்கூடியதை அப்படியே ஆண்டவர் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாரு. அங்கே உள்ள ஜனங்களும் அதுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்குறாங்க. அப்போ வேத வாசிக்கலை, வாசிக்காதனால யோசிக்க முடியல அப்படிங்கிறதான அர்த்தம். இப்போ இவங்க நியாயப்பிரமான ஊழியர்களாக இருக்கிறாங்க. தசமம் பாகம் சொல்கிறாங்க, அந்நிய பாஷையில் பேசுகிற ரேபாதி பாதி பாதி என்ன அந்த காரியம், அந்த அந்நிய பாஷை குறித்து ஒரு காரியமே இல்லாமல் இதெல்லாம் செஞ்சாதான் அவங்க ஊழியர் அப்படிங்கிறத தெரியும் வண்ணமாக அவங்க சில காரியங்களை கையை தட்டு அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஊழியர் வந்தால் எந்திரிச்சு நிற்கிற மாதிரி, சின்னவன் பெரியவங்கிறத எல்லாம் இல்லை, ஊழியக்காரர் அப்படிங்கிற ஒரு பந்தா வேற. அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே ஒரு ஃபோக்கஸ் லைட்டு வேறு, ரெட் கலர் லைட்டு, தலை வந்து அப்படி மினுங்குற மாதிரி ஒரு லைட்டை போட்டு இப்படி ஒரு என்ன சொல்லுது, ஒரு நிர்விசாரமான காரியத்தை செய்து வர்றார். பாருங்க அந்த வீடியோவில் ஆண்டவர் நான் நின்றுக்கிட்டே இருக்கிறேன், ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு, பாவம் தான் அவருக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காரியங்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வேதவசனம் தான் இருக்கே, ஆண்டவர் ஏன் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்? வேத வாக்கியங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதான் கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள் அப்படிங்கிற வேத வசனமும் இருக்கிறது. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள் அப்படின்ட்டு, அநேகர் கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிப்பார்கள், நயவசனிப்பினால் உங்களை ஏமாத்துவாங்க. அதே போல நியாயப்பிரமாணத்தை நான் முடிவு செய்துட்டேன், நியாயப்பிரமாணத்தை பூராத்தையும் உருட்டி நியாயப்பிரமாண ஊழியராக வருவாங்க, அநேகர் ஆட்டுத்தோலை போற்றி கொண்ட ஓநாய்களாக வருவாங்க, இப்படிப்பட்டவர்கள் குறித்து எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் சொன்னாங்க. அவங்களுடைய சீசர்களாக இருக்கக்கூடிய ஊழியர்கள், அப்போஸ்தலர்கள் எல்லாருமே தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நமக்கு ஆண்டவரால் தந்தப்பட்ட அருளப்பட்ட ஒரு பைபிள் இருக்கிறது. அப்போ அந்த பைபிளில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் என்ன சொன்னாரு, உபதேசமாக என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாம ஏன் அனலைஸ் பண்ணாம போனோம் அப்படின்னு பார்க்கணும். அதாவது யோவானுக்கு எழுதிய நிருபம் 5வது அதிகாரம் 39வது வசனத்தில் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்தும் சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி பாருங்க, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அப்படிங்கிற வசனம் இருக்கிறது. அப்போ வேத வாக்கியங்கள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு நிருபத்திலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்காங்க, எதனூடாக நாம பயணிக்கணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அந்த விஷயம் எங்க இருக்கிறது? அப்போ இதெல்லாம் நம்ம வாசித்து தியானித்து இருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான நயவசனிப்பு கொடுக்கிற சும்மா அப்படி உருட்டக்கூடிய அந்த ஊழியருக்கு நாம தப்பித்து கொள்வோம். நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய அதாவது நம்ம வந்து நித்திய ஜீவனுக்குள்ள போகணும், நாம ஜெயங்கொள்ளுகிறவர்களாக மாற வேண்டும். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது கொலோசெயருக்கு எழுதிய நிருபம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில் இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது, ஒருவனும் நயவசனிப்பினால் உங்களை வஞ்சியாதபடி இதை சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரி ஒரு வேத புரட்டன் இருக்கான் அப்படின்னு சொல்லி எச்சரித்து பல யூடியூப் சேனல்கள், அதே போல வாட்ஸ்அப்பில் குரூப்புகளில் சொல்கிறாங்க, இந்த மாதிரியான இதெல்லாம் தவறான உபதேசம்னு சொல்லி பெரியவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுகிறார்கள் என்றால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்று ஆராய்ந்து பார்த்து ஓ ரைட் அப்படிங்கிற இருக்கணும். அதாவது தீத்து 3வது அதிகாரம் 10வது வசனத்தில் வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டோ தூரம் புத்தி சொன்ன பின் அவனை விட்டு விலகு அப்படிங்கிறது இருக்கு. அப்போ வேத புரட்டன்னு தெரியுது, அப்ப ஏன் நம்ம அந்த இடத்துக்குள்ள போகணும்? அவன் லக்ஸூரியா வாழறதுக்காக, அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடும்பங்கள், அவனுடைய வீடு வாசல்களை ஏற்படுத்துவதற்காக ஆண்டவருடைய வேதத்தை வைத்து செய்கிற இந்த மாதிரியான நூதன உபதேசங்களுக்கு நாம ஏன் இது பண்ணணும், வைக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியர்களான ஆதி அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் சபைக்குள்ள சேர்த்து வச்சாங்க, எல்லாருக்கும் குறைவின்றி எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க, ஒருவனுக்கும் குறையே இல்லை, எந்த காரியத்திலும் குறை இல்லாத அளவுக்கு அப்படியே நடத்தி கொண்டு வந்தாங்க. அப்போ நாம பின்பற்றுகிறோம். இப்போ ஒரு ஊழியர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணணும்? எல்லாம் வசூல் பண்ணணும். வசூல் பண்றோம், அதாவது காணிக்கைகளை எடுக்கணும் ஆண்டவர் பேர்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இருக்கக்கூடிய ஏழைகள், அங்கே இருக்கக்கூடிய தரித்திரமா இருக்கக்கூடிய சபையில வரக்கூடிய தரித்திரர்கள், நம்ம இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்கள், யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். எனக்கே நான் வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு நான் வந்து லக்ஸுரியா இருந்துக்கிட்டு நல்லா பேண்ட்டு போட்டு கோட்டு போட்டு நான் இப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் அது என்னை மட்டும்தான் வளர்க்குற மாதிரி இருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய மந்தையை நாம் அப்படியே விட்டுருதோம், அதை வயிறை காய போட்டு விடுறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். புரியுதுங்களா? ஒரு அளவுக்கு தான் இந்த மாதிரி இருக்கணும், உருட்டணும். ஏன் பார்க்கறது பூரா நமக்கு வர்றது பூரா உருட்டா இருந்ததுன்னா என்ன செய்யறது? jestin india போன்ற உருட்டர்களுக்கு நீங்க கவனமாக இருங்கள். நியாயப்பிரமாணத்துக்கு உரிய வாக்குத்தத்தத்தை குறித்து ஓடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தான் தேவனுடைய வார்த்தை இவ்வாறாக சொல்வது, பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 18-19 இவ்வாறாக எழுதப்படுகிறது. ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவையை பகைஞர் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன், இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்லுகிறேன். அவர்கள் முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமையும் அவர்களுடைய இலட்சியமே அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நம்ம கவனமாக இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதுக்காக வந்தாரு, ஒரு ஒப்புரவாகிற காரியத்தை என்ன பண்ணார், சிலுவையில வெற்றி சிறந்தார் என்பதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில், கிறிஸ்து இயேசுக்குள் நமக்கு உண்டான சுவாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாகும் பொருட்டாக பக்கவழியாக நுழைந்த கள்ள சகோதர நிமித்தம் அப்படி ஆயிற்று அப்படின்ற. அப்போ பாருங்க, இந்த நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்து சில காரியங்களை பார்த்து பேசி, ஐயோ ஏகப்பட்ட காரியங்கள், பெருக்கம், செழிப்பு, எல்லா காரியங்களையும் சொல்லி ஆண்டவருடைய சத்தியத்துக்கு நேராக, கிறிஸ்துவினுடைய உபதேசத்துக்கு நேராக போகாதபடிக்கு அவர்கள் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்குள்ளே வழி நடத்துகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ஆண்டவர் ரத்தம் சிந்தின அந்த சம்பாத்தியம் பண்ண அந்த காரியத்தையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதுக்காக சிலுவையில மரணித்தார், பின்பு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பதை குறித்து யாருக்கும் அக்கறை இல்லை. எதற்காக அவர் வந்தார்? நாம் உங்க நியாயப்பிரமாணத்துக்கு ஊடாக அடிமைகளாக இருந்தோம், அக்கிரமக்காரர்களால் நாம் மரித்து போகிறவர்கள் நியாய தீர்ப்பு ஆக்கினை அடையாதபடிக்கு நம்மை சிலுவையிலே மீட்டு கொண்டார் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஆண்டவருடைய உபதேசம் என்ன, அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்றதே இல்லை யாரும். செழிப்பு, உபதேசம், பணம், அன்லிமிட்டெட் மணி, பணம், எப்படி பணத்தை குறித்து தான் பேசியிருக்காங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். ரட்சிப்பை குறித்து பேசாம பணத்தை குறித்து அதிகமா பேசியிருக்கிறாருன்னு இந்த டுபாக்கூர் சொல்றாரு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு இதர பாஸ்டர்கள்லாம் இந்த பணத்தை இம்பார்ட்டன் பண்றான். உங்களுக்கு இந்த ஒரு வாழ்க்கை நடக்கும், நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன் வைக்கிறேன் அப்படின்ட்டு. ஆண்டவர் அது சொல்லிட்டாரு ஏற்கனவே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, இவைகளால் கூட கொடுக்கப்படும். கண்டிப்பா ஆண்டவருடைய அதாவது அவரிலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருந்தால் நம்ம கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வோம், அவ்வளவுதான். நமக்கு தேவையான காரியம் நமக்கு வரும். கண்டிப்பா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல நாம ஒரு வேர் பிரித்தவர்களா, நாம ஒரு என்ன சொல்றது, ஒரு நன்மை செய்கிறவர்களா, நியாயம் சரியா இது பண்றவங்களா இருக்கணும். அவருக்கு ஏற்ற பரிசுத்தமாக நாம வாழணும் அப்படிங்கிறது தான் அவருடைய சுத்தமாக இருக்கிறது. லக்ஸூரியா வாழ்றது, ஐஸ்வர்யமான வாழ்றதுங்கிறது வந்து ஏற்புடைய காரியம் இல்லை. அதையும் அண்ணாணிகள் தேடுகிறார்கள், அதாவது புறஜாதியினர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அவைகளுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அவன் அப்படி இருக்கிறானா, திமிரா இருக்கிறானா, அவனுக்கு உதவி செய்வோம். துன்பப்படுத்துறானா அவனுக்கு நாம இது பண்ணுவோம். எல்லா காரியத்தையும் ஆண்டவரை பிரதிபலிப்போம் அப்படின்னு இல்லாம நியாயப்பிரமாணத்துக்கு கொண்டு போயிட்டாங்க நேரா. கர்த்தருக்கு இப்படிப்பட்ட நூதனமான உபதேசங்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள், கவனமாக இருங்கள். இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருக்கக்கூடிய சபைக்கு போகிற, jestin india சபைக்கு போகிற மக்களை நீங்கள் கவனமாக இருங்கள். அவங்களும் பரலோகத்துக்கு போக மாட்டாங்க, உங்களையும் பரலோகத்துக்குள்ள போக மாட்டாங்க. கைவிடப்படும் போது தான் உங்களுக்கு என்ன ஒரு காரியம் என்பது உங்களுக்கு புரியும். புரியுதுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த அடிப்படையில் உபதேசித்தார், எந்த காரியமாக இந்த உலகத்திற்கு மனுக்குலத்திற்கு வந்து மனுக்குலத்தை ரட்சிக்கும்படி அவர் மனு பிறவி எடுத்தார், எதற்காக எடுத்தார் என்பதை நீங்கள் ஆலோசித்து பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பைபிள்ல என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். கடைசி நாட்களில் இருக்கிறோம். ஆமா, பயங்கரமான ஒரு இஸ்ரவேல் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு, அதாவது எதிரே பார்க்கல. இப்போ வந்து உலக நாடுகள் இஸ்ரவேல் நாட்டை உற்று நோக்கி கவனித்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு பிரேக்கிங் நியூஸா வந்துகிட்டு இருக்கு. இஸ்ரவேல் திரும்ப அடிக்கிறது, பயங்கரமா அடித்து கொண்டிருக்கிறது. இந்த இவங்களுக்குள்ள அப்படியே பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க. மதத்தின் பெயரால பாருங்க எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. ஆண்டவர் சமாதானம் உண்டு பண்ணுகிற ஆண்டவர், சமாதானக்காரர். அவர் உலகத்திற்கு சமாதானத்தை கொண்டு வந்தார். ஆனால் இங்கே பாருங்கள், பிரச்சனைகள் ஊடாக போகிறது. காரணம் என்ன என்றால் மனுஷனுடைய கேடான சிந்தனைகளும் கேடான காரியங்களும் மதம் என்ற மதம் பிடித்து விட்டது. ஆகையால் தான் இப்படிப்பட்ட பிரிவினைகள், சண்டைகள் வருகின்றன. கர்த்தர் அந்த நோக்கத்திற்காக வரவில்லை. இப்படித்தான் அன்பு தோய்ந்து போகும். அன்பு அநேக அக்கிரமங்கள் பெருகும்போது அன்பு தோய்ந்து போகும் என்று வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, கவனமாக இருங்கள். உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த பைபிளில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதுங்கிறத அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒருவருடைய சத்தியம் எவ்வளவு சரியாக இருக்கிறது என்று அனலைஸ் பண்ணி பாருங்க. அவங்களுடைய கிரியினால் அல்ல, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையில உண்மை இருக்கா அதை விசுவாசிங்க. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, இவங்க சொல்றது என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அவங்களுடைய கனிகளாலே நீங்கள் அறிவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரி ஆசீர்வாதம் விட்டு ஓடாதீங்க. போன வருஷம் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, அது நிறைவேறிச்சா? யோசிச்சு பாருங்க. மாசம் வாக்கு தத்தம்னு சொல்லி உங்க சபையில கொடுக்குறாங்களே, அந்த மாதம் முழுவதும் அந்த வாக்கு தத்தம், அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிடுச்சா அப்படின்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொன்னார்னா கண்டிப்பா அது நடக்கும். ஒரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார், வாக்கு தத்தம் கொடுத்தார். ஒரு சிலர் பெற்றுக்கொண்டாங்க, விசுவாசித்தாங்க, பெற்றுக்கொண்டாங்க. புரியுதுங்களா? அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன, அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் நாம் தொடர்வோம் அடுத்த பதிவிலே.